ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனல்ல எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்னு சொன்னாவே டெம்பிள் சிட்டி. நிறைய கோவில்கள் நிறைஞ்ச ஊரு வந்து காஞ்சிபுரம். அந்த காலத்துல வந்து நிறைய கோவில் நகரமா வந்து நிறைய பேர் வழிபடுறதுக்காக அந்த ஊருக்கு நிறைய பேர் ரொம்ப விருப்பத்தோடு போவாங்க. இப்பவும் அது மாறாம இன்னைக்குமே அந்த பழமையான கோவில் எல்லாம் நல்லா உறுதியாகவும் கம்பீரமாகவும் நிறைய பழமையான கோவில், வரலாற்று மிகுந்த கோவில்கள், நிறைய சிற்பங்களோட அமைந்து இருக்கிற கோவில்கள் நிறைய காஞ்சிபுரத்துல இருக்கு. காஞ்சிபுரத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் என்ன கோவில் பாத்தீங்கன்னா அஷ்டபுஜ பெருமாள் கோவில் தான் பார்க்க போறோம். இந்த கோவில் பாத்தீங்கன்னா 108 வைணவ திவ்ய தேசத்துல 44வது திவ்ய தேசமா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு மங்களாசாசனமும் செய்யப்பட்ட கோவில். இன்னைக்கு நம்ம வீடியோல காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள அஷ்டபுஜ பெருமாள் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க, இந்த கோவிலோட அழகையும் இந்த கோவிலோட வரலாறையும் நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க, இப்ப நம்ம கோவிலுக்கு போலாம். என்ட்ரன்ஸ்ல நுழைவு
அஷ்டபுஜ பெருமாள்.
AStabhuja Perumal கோவில். என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி. கோவிலோட குளம் என்ட்ரன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. தூரம் எடுக்கணும். பல்கி. அடுத்தது கிருஷ்ணர், பலராமர், ராமர், பரசுராமர், துவார பாலகர்கள். இந்த கோவிலோட குளம் என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்ல துவார பாலகர், மேலே பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் மேல பெருமாள் சயன கோலத்துல, லக்ஷ்மி தாயார் பாதத்துல. இங்க அடுத்தது வந்து வாமனர், வாமனம், நரசிம்மர், வராகம், கூர்மர், கூர்ம அவதாரம், மச்சப அவதாரம், கருடர். கோவிலோட ராஜகோபுரம் 3 அடுக்கு கொண்ட ராஜகோபுரம்.
108 வைணவ திவ்ய தேசத்துல பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காண கிடைக்காத அற்புதமான காட்சியா இங்க பெருமாள் அமைஞ்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா 8 கரங்களோட பெருமாள் இந்த கோவில்ல கருவறையில மூலவரா அமைந்திருக்காரு. இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு கோவில்லையுமே நம்ம பார்த்துருக்க மாட்டோம். 8 கரங்களோட பெருமாள் அமைந்திருக்கிற கோலம், கஜேந்திரனுக்கு மோட்சமடைந்த இடம். ராஜகோபுரத்துக்கு உள் நுழைஞ்ச உடனே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல், பரம்பத வாசல் அமைந்திருக்கு. இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த கோவிலோட சிறப்பையும் வரலாறையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அஷ்டபுஜகர பெருமாள், ஆதிகேசவ பெருமாள் என இரண்டு பெயர் கொண்டு இங்க பெருமாள் அமைஞ்சிருக்காரு. தாயார் பார்த்தீங்கன்னா அலமேல் மங்கை தாயார்.
உற்சவ மூர்த்தி கஜேந்திர வரதர் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிபி 820 பல்லவர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கோவிலாகும். கோவிலோட புனிதமான தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி. எங்கேயும் காண கிடைக்காத அற்புதமான தரிசனமா பெருமாள் இந்த கோவில்ல மட்டும் ஏன் 8 கரங்களோட அமைந்திருக்காருன்ற இந்த கோவிலோட புராண வரலாறை இப்ப நம்ம பார்க்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மதேவர் பார்த்தீங்கன்னா ஒரு முறை காஞ்சிக்கு வந்து ஒரு பெரிய யாகத்தை நடத்துகிறாரு. அந்த யாகத்தில் தன்னோட மனைவி இல்லாமல் வந்து யாகத்தை நடத்துகிறாரு. இதை கண்ட சரஸ்வதி அன்னைக்கு மிகுந்த கோபம் அடைந்து அசுரர்களை உருவாக்கி யாகத்தை கலைக்க அனுப்புகிறாங்க. யாகத்தை கலைக்க வந்த அசுரர்களை கண்ட பிரம்மதேவர் பயந்து பெருமாளை எண்ணி வேண்டாரு.
பிரம்மதேவரின் வேண்டுதலை இணங்க பெருமாள் மிகுந்த கோபம் அடைந்து 8 கரங்களோட தோன்றி 8 புஜ கரங்களிலும் சங்கு, சக்கரம், வில்லு, கேடயம், கதை, அம்பு, புஷ்பம், வாள்னு சொல்லிட்டு 8 கரங்கள்லையும் 8 ஆயுதம் கொண்டு அசுரனை அழிக்கிறார். அசுரர்கள் எல்லாம் அழித்து பிரம்மதேவருடைய யாகத்தை காத்த பெருமாள் தான் இங்கே இருக்கிற அஷ்டபுஜகர பெருமாள். அதனால தான் இங்கே இருக்கிற பெருமாளுக்கு 8 கைகளோட எங்கேயும் காண கிடைக்காத கோலத்தோட கருவறையில் ரொம்ப அற்புதமாக அமைந்திருக்காரு.
கஜேந்திரன் அதாவது பார்த்திங்கன்னா யானை பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற பெருமாளை தன்னுடைய மோட்சம் அடைய வேண்டி தாமரை மலர் கொண்டு பெருமாளை பூஜிக்குது தினமும்.
ஒரு நாள் பூஜிக்கிறதுக்காக தாமரை மலரை எடுக்கிறதுக்காக குளத்துக்கு யானை வருது. அந்த குளத்துல பெரிய ஒரு முதலை பார்த்திங்கன்னா யானையோட காலை பிடிச்சிக்குது. இதை தாங்க முடியாத யானை ஆதி மூலமே என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அழைக்குது. இதை கேட்ட பெருமாள் நேரடியாக தோன்றி கஜேந்திரனுக்கு மோட்சம் அடைய வரம் அளிக்கிறாரு. நாம் இப்போ பார்க்குற கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற அந்த குளத்தோடைய பெயர் தான் கஜேந்திர புஷ்கரணி என அழைக்கப்படுது. அந்த குளத்துல தான் கஜேந்திர மோட்சம் கிடைத்ததா சொல்லப்படுது.
இங்கே இருக்கிற பெருமாள் கோவிலில் என்னென்ன சுவாமிகள் அமைந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பூவராக பெருமாள், அஷ்டபுஜகர பெருமாள், புஷ்பவல்லி தாயார், ஆண்டாள் நாச்சியார், அனுமான், கருடாழ்வார், ஆழ்வார்க்கு தனி சன்னதி அமைந்திருக்கு. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா 14 திவ்ய தேசங்கள் அமைந்திருக்கு. அதில் இந்த கோவிலில் மட்டும்தான் சொர்க்கவாசல், பரம்பத வாசல்னு சொல்லிட்டு அந்த திறக்கிற விழா நடைபெறுது. இங்கே இருக்கிற கோவிலில் மட்டும்தான் ராஜகோபுர வாசலும் சொர்க்க வாசலும் நேருக்கு நேராக அமைந்திருக்கு. இது இந்த கோவிலோட தனி சிறப்பு.
30/12/2025 அன்று விடிய காலை 5 மணி அளவில் இந்த கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுது. சொர்க்கவாசல் திறப்பு விழா, திருமஞ்சனம், திருக்கல்யாணம் சொல்லிட்டு இந்த கோவிலில் ரொம்ப விமர்சையாக இந்த திருவிழாவை கொண்டாடப்படுது. நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணி பயனடையுங்க. 108 வைணவ திவ்ய தேசங்களில் எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு தனி சிறப்பாக இங்கே இருக்கிற பெருமாள் 8 கரங்களோட ரொம்ப அற்புதமாக அமைந்திருக்காரு. இந்த கோவில் பேயாழ்வார் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் பாடல் பெற்ற கோவில். கஜேந்திரனுக்கு மோட்சம் கிடைத்த பூமி. இந்த மாதிரி பல்வேறு சிறப்பு கொண்ட இந்த கோவிலை கண்டிப்பாக காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான மிக பழமையான கோவில்.
கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான குளம் சூப்பராக அமைஞ்சிருக்கு. சுத்தமாகவும் இருக்குது தண்ணி, நிறைய மீன். பார்த்தீங்கன்னா குளத்துல ஆஞ்சநேயரும் கருடரும், நிறைய மீன், சம மீன். பா ஏ பயங்கரமா இருக்கு மீன், ரொம்ப அழகா இருக்கு குளம். பா சம கூட்டமா போகுதுப்பா மீன். பா பயங்கர மீன். பா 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 ஏய், இங்க பாத்தீங்கன்னா அந்தாண்ட சைடு ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இந்த கோவிலோட ஒரு வரலாறா சொல்லப்படுற ஒரு காட்சியா இங்க வந்து சுதை சிற்பமா அமைச்சிருக்காங்க. பெருமாள், யானை பாருங்க. முதல்ல வந்து அப்படியே காலை கடிக்கிற மாதிரி, யானையோட காலை கடிக்கிற மாதிரி. இந்த ஒரு வரலாறு வந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துருப்போம். சூப்பரான காட்சி. முதலை. எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. சின்ன கோவிலா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு கோவில். கோவிலுக்குள்ள பாத்தீங்கன்னா பெருமாள் அஷ்டபூஜ பெருமாள் கோவில். அதாவது அவருக்கு பாத்தீங்கன்னா 8 கைகளோட இந்த கோவில்ல அமைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி வேற எங்கேயும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ரொம்ப அற்புதமான பெருமாள் இங்க அமைஞ்சிருக்காரு. இந்த கோவில் பாத்தீங்கன்னா 108 வைணவ திவ்ய தேசத்துல பாத்தீங்கன்னா 44வது திவ்ய தேசமா இங்க அமைஞ்சிருக்கு. தாயார் பாத்தீங்கன்னா கனகவல்லி தாயார், வெளியில இருக்கிற சன்னதியில ஆண்டாள் தாயாரா அமைஞ்சிருக்காங்க. இங்க கோவிலோட குளம் பாத்தீங்கன்னா கஜேந்திர புஷ்கரணின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு அந்த குளத்தோடைய பெயர் தீர்த்தம் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகாவும் சுத்தமாவும் இந்த கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது எல்லா கோவில்லையும் பாத்தீங்கன்னா இந்த சொர்க்க வாசல்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த சொர்க்க வாசல் பரம்பத வாசல்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த அந்த ஒரு பெருமாள் கோவில்ல இந்த ஒரு சிறப்பா அந்த ஒரு விழா நடக்கும். அந்த வாசல் பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல மட்டும்தான் நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாவே வந்து வெளியில இருந்து பார்க்கும்போதே அந்த வாசல் வந்து பாக்குற மாதிரி இங்க அமைக்கப்பட்டு இருக்கு. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அந்த கோவில்ல. இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவிலோட சிறப்பையும் நான் இந்த வீடியோக்குள்ள சொல்லியிருப்பேன். அவ்வளவு அற்புதமான மிக பழமையான மிக சக்தி வாய்ந்த பெருமாள் கோவில் இந்த காஞ்சிபுரத்துல அமைஞ்சிருக்கு. நீங்க கண்டிப்பா வந்து இங்க இருக்கிற பெருமாளை, அஷ்டபூஜ பெருமாளை வழிபட்டு பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள அஷ்டபுஜ பெருமாள் 108 வைணவ திவ்ய தேசத்துல ஒன்றான பெருமாள் கோவிலை தான் தரிசிக்கிறதுக்கு வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.